ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் செஞ்சு காமிக்க போகிறது இடியாப்பம். இடியாப்பத்துக்கு தகுந்த வெஜிடபிள் குருமா. அதற்கு தேவையான பொருள் என்னென்ன பார்ப்போமா? கேரட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர். உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்கோ காய்கறிகள்லாம் அதை சேர்த்திக்கோங்க. இது நம்ம விருப்பம் தான். ஒரு குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறியெல்லாம் போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நாம் வெயிட் பண்ணலாம். இப்போது அதுக்கு அரைக்கிற தேவையான மசாலா என்னென்ன பார்க்கலாம். ஒரு 2 கரண்டி தேங்காய், 2 பச்சை மிளகாய், சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கசகசா, ஒரு 10 முந்திரி. அவ்வளோதாங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு விசில் வந்துடுச்சுங்க. இப்போது சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்காங்க. ஒரு அரை வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. அவ்வளோதாங்க. நல்லா போட்டு இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். அதன் பிறகு கறி மசாலா கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், மல்லித்தூள், அவ்வளோதாங்க. இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போகிற மாதிரி எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு 2 தக்காளி, அதுவும் நல்லா வதங்கிடணும். இப்போ நம்ம ஒரு விசில் விட்டோம் இல்லையா, அந்த காயெல்லாம் போட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுடலாம். கொஞ்சம் கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் நம்ம சேர்த்திக்கலாம். இந்த குழம்புக்கு தகுந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசம் கம கம கமன்னு வருதுங்க. சூப்பராக இருக்கும். ஒரு ரொம்ப சிம்பிள் குழம்பு. நல்லா கொதி வந்த பிறகு நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இடியாப்பத்தை தகுந்த தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு 2.5 டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி பெரிய டம்ளர்லேயோ இல்லை கப்புலேயோ நீங்கள் அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த மாவுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கிறோம்.
ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், இல்லாட்டினா நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. இப்போது இடியாப்பத்துக்கு தண்ணி வச்சோம் இல்லையா, மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இப்போ கிளறி விட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி ஊற்றிக்கலாங்க, இல்லாட்டினா ரொம்ப கொல கொலன்னு போயிடும். இப்போ நம்ம முறுக்கு அச்சில் தான் நான் இப்போ இடியாப்பம் பிழிய போகிறேன். கையில் கொஞ்சமாக நெய் விட்டு இப்போ நம்ம ஊற்றி கலக்கணும் இல்லையா, தண்ணி ஊற்றி கலக்கணும் இல்லையா, அந்த இடியாப்பத்தில் நம்ம கையை விட்டு நல்லா பிசைய போகிறோம். இது வந்து கை பொறுக்கிற சூட்லேயே நம்ம பிசைஞ்சு நல்லா எடுக்க போகிறோம். அப்போ தான் வந்து இடியாப்பம் இன்னும் நல்லா வளரும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணி மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு இடியாப்பம் நல்லா வரும். இப்போ நம்ம அந்த முறுக்கச்சில் நம்ம சைட்லலாம் கொஞ்சம் ஆயிலோ இல்லாட்டினா நெய் தடவிக்கலாம். அதே மாதிரி கையில் நெய் தடவி மாவு எடுத்திங்கன்னா கையில் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். அந்த இடியாப்ப குழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாவை அதுக்குள்ளே போட்டு இட்லி தட்டில் இப்போது நம்ம பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், நீங்களே பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ அழகாக வந்து மாவு பிழிஞ்சு விட்றோமோ அப்படின்னு. சூப்பராக இருக்குங்க. நான் சொல்கிற மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வரும். மாவு வந்து நல்லா பிசையணும், அப்போ தான் வந்து பிழியும் போது ஈஸியாக சூப்பராக வருங்க. இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்ச இடியாப்பத்தை நம்ம உள்ளே வச்சிடலாம். இப்போது இடியாப்பம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சா போதுங்க, சூப்பராக வெந்துடும். அவ்வளோதாங்க, பிழிஞ்சாச்சு. இப்போது இட்லி பாத்திரத்தை மூடி ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போது நல்லா வெந்துருச்சு. எப்படி கண்ணாடி பதமாக தெரியுதுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இடியாப்பம் நல்லா ஒட்டாமல் வருதுன்ட்டு பாருங்கள். இதுக்கு காரணமே நம்ம மாவு அந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பிசைஞ்சது தான். இப்போது இதை நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூடாக பரிமாறிக்கலாம். இப்போது இந்த வீடியோ பார்த்த அன்பர்கள் எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இடியாப்பமும் இதுக்கு தகுந்த மாதிரி வெஜிடபிள் குருமாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கற்போம், கற்பிப்போம், இணைந்திருப்போம். மீண்டும் ஒரு சமையல் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.